அது ஹிந்தி படிக்காத, இந்தியா திணிக்காத, அந்த இட்லியா உப்புமாவா அது இந்தியை திணிக்காத திணிக்காத.
அவங்க என்ன சொல்றாங்க, மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. அந்த மும்மொழி கொள்கைன்னா என்ன? உனக்கு என்ன லாங்குவேஜ் தேவையோ அதை எடுத்து படி. They are not compelling you in Hindi.
Tamil மொழி மட்டும் இருந்தால் போதும்.
உங்களுக்கா உங்க பசங்களுக்கா?
எல்லாருக்குமே எங்கள் வாரிசுக்கு ஃபுல்லாகவே இருக்கட்டும் அதுவே.
இப்போ அரசியல் தலைவர்கள் பசங்க வாயை பொத்திக்கிட்டு சோமா பின்பக்கமாக ஹிந்திக்கு போய் கற்றுக்கிறாங்களாம்.
திருப்பி திருப்பி இந்த அரசியல்வாதிகள் வந்து இதை வச்சே வந்து காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க.
சாமி கும்பிடாத சாமி கும்பிடாத, நீ திருட்டுத்தனமாக போய் சாமி கும்பிட்ற, அது எப்படி அது? நீ ஹிந்தி படிக்காத, உன் குடும்பமே ஹிந்தி திருட்டுத்தனமாக படிக்கிற, நீ ஏன் ஹிந்தி படிக்கிற? அப்போ என்னை வந்து மட்டம் தட்டுற, நீ என்னை அடிமாடாக ஆக்கிடுற. அப்போ நாங்களாம் அடிமாடு மாதிரி. சொல்கிறவனுக்கு தான் அறிவு இல்லை, கேட்குறவனுக்கு கூட அறிவு இல்லை.
இங்கேருந்து போகிற மோடியை பார்க்கறதுக்கு என்ன பேசுவேன்? எனக்கு இந்த பணத்தை கொடுத்துரு அப்படி தமிழில் பேசுவியா? அந்த இங்கிலீஷும் உங்களுக்கு ஒழுங்காக வரமாட்டேங்குது, அப்புறம் ஹிந்தி மட்டும் ஏன் வேண்டாங்கிற? நீ ஒழுங்காக ஹிந்தி கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்க, மோடி பாய் 25,000 மேரக்கோ எல்லாம் சொல்லலாம். நீ மாட்டுக்கு வான்னு எனக்கு மோடிகிட்ட பேசிட்டேன் எல்லாம் தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பேசிட்டு வரேன் நீ மாட்டுக்க.
இந்நேரம் நான் ஹிந்தி படிச்சிருந்தேன்னா என் கூட படித்தவங்கள்லாம் இந்நேரம் பாம்பே, கல்கட்டா எல்லாரும் பேங்க் மேனேஜர் லெவலில் இருக்காங்க.
இல்லைன்னா தமிழ்நாட்டிலே குண்டு செடியில் குதிரை ஓட்டிட்டு இருக்க வேண்டியதுதான்.
5 மொழி படிச்சவன் அவன் அறிவாளி, 2 மொழி வச்சவன் மாடு மேய்ச்சின்னு தான் கிடக்கணும். இங்கே மாடு தான் மேய்க்கணும். மாடு எப்படி அப்படியே சுற்றிட்டு மாடு மேய்ச்சி சாணி வாரிட்டு இந்த சில்லற சில்லற வேலையை செய்து தான் வரணும்.
ஆனாலும் கட்டாயம் மும்மொழி கொள்கை அவசியம்.
மும்மொழி கொள்கை நிச்சயம் அவசியம் மேடம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹிந்தி அவசியம் படிக்கணும்னு நினைக்கிறவன் நான். அந்த இதில் எனக்கு ஒரு மாற்று கருத்தே கிடையாது சுத்தமாக. ஏன்னா நாங்களாம் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அதனால் இன்னும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கோம். நான் வந்து எனக்கு லக்கி, நான் சின்ன வயசில் கவர்மெண்ட் சென்ட்ரல் ஸ்கூலில் படித்தேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், சைனிக் ஸ்கூலில். அதனால் எங்களுக்கு ஹிந்தி இருந்தது, ஹிந்தியும் படிக்க முடிஞ்சது. அதனால ரொம்ப எங்களுக்கு பின்னாடி நார்த்துக்கெல்லாம் போனபோது ரொம்ப உபயோகமாக இருந்தது. இந்த வாய்ப்பு இந்த ஊரில் இருக்கிற படிக்கிற பசங்களுக்கு இல்லாமல் போயிடக்கூடாது. அவங்களுக்கு தமிழ் படிக்கிற மாதிரி மதர் டங் தமிழ் ரொம்ப ரொம்ப அவசியம். தமிழ் ரொம்ப ரொம்ப அவசியம், மதர் டங் அவசியம். தமிழ் கிமிழ்னு இங்கிலீஷில் பேசிட்டு இருக்கக்கூடாது, தமிழில் பேசுகிறது தான் நான் விரும்புகிறேன். அதே மாதிரி ஆங்கிலத்தை அறிவு இருந்தால் தான் இன்டர்நேஷ்னலி நம்ம ஜெயிக்க முடியும். ஹிந்தி ரொம்ப ரொம்ப அவசியம், இந்தியாவிலையும் அவசியம், வெளிநாட்டில் போனாலும் ஹிந்தி நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களாம் வந்து இணைக்கக்கூடிய ஒரு மொழின்னா அது ஹிந்தி தான். லாங்குவேஜ் கற்றுக்கிறதுல எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது. அது வந்து மற்ற அறிவையும் வளர்க்கும்.
மும்மொழி கொள்கை கரெக்டானது தான். யாருக்கு என்ன மொழி தேவையோ அவங்க படிச்சுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆனா அது ஹிந்தி தானே சொல்றாங்க, மும்மொழினாலே ஹிந்தின்றதா திமுக சொல்லுது.
அப்படி தானே அவங்க அரசியல் பண்ண முடியும். அதனால அப்படி பண்ணிட்டு இருக்காங்க அரசியல். மும்மொழின்றது எந்தெந்த லாங்குவேஜ் வேணால் படிச்சுக்கலாம். நமக்கு எந்த லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜ் படிச்சுக்கலாம்.
மொழி ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவங்க?
கம்யூனிகேஷனுக்கு மொழி தான் முக்கியம். நம்ம ஏன்னா நம்ம இந்த நாட்டு இந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போகிறதெல்லாம் இருக்கும். ஆந்திராவுக்கு போகிறோம், தெலுங்கு தெரிஞ்சால் தெலுங்கு கற்று பேசலாம். கர்நாடகா போகிறோம், கர்நாடகா போனால் கன்னடம் தெரிஞ்சால் கன்னடம் பேசலாம். அங்கே போய் மொழி தெரியாமல் நம்ம யாரையும் இன்னொருத்தரை கேட்க வேண்டியதில்லை. அது ஏதோ ஒரு படிப்பு படிக்கிறது நல்லது தான். கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ எது நமக்கு தேவையான லாங்குவேஜ் படிக்கிறது தப்பு கிடையாது. 65ல் மொழி போராட்டம் வேறு மாதிரி இருந்தது. இப்போ ஒன்றும் பசங்கள்லாம் ஒன்றும் எஃபெக்ட் எடுத்து போராடுற மாதிரி தெரியல. எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குது. என்ன பண்ணுறது, ஆள்றவன் முட்டாளாக இருந்தால் மக்களும் முட்டாளாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
நம்ம வந்து என்றைக்குமே தமிழ்நாட்டில் நம்பி வேலையில் இருக்க முடியாது. தமிழ்நாட்டை கும்மிடி பூண்டி தாண்டினாலே நம்ம வந்து ஹிந்தி இல்லாமல் முடியாது. அதனால் கட்டாயம் மும்மொழி கொள்கை அவசியம். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு படித்தவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை கிடைக்கும்னு நம்பி இருக்க முடியாது. இந்தியா ஃபுல்லாக எங்கே வேலை கிடைக்குதோ அங்கே போக தயாராக இருக்கணும் நம்ம. அப்படி தயாராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து மூணாவது லாங்குவேஜ் கட்டாயம் அவசியம். ஹிந்தி கற்றுண்டா நம்ம நல்லபடியாக இருக்கணும்னா ஹிந்தி கற்றுக்கணும். இப்போ வந்து இந்தியாவை விட்டு வெளியில் போகணுன்னா ஃப்ரெஞ்சு லாங்குவேஜ், ஜெர்மன் லாங்குவேஜ் அதே மாதிரி வேணும். அது மாதிரி தமிழ்நாடை விட்டு தாண்டணும்னா நீங்கள் ஒரு இன்னொரு மொழி கட்டாயம் அவசியம். அது நீங்கள் வந்து தெலுங்கு கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டேட் வரைக்கும் தான் போகும். நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டீங்கன்னா காஷ்மீர் வரைக்கும் போகும். அதனால் கட்டாயம் மும்மொழி கொள்கை அவசியம். ஆனால் அந்த மூணாவது மொழிங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணணும். எது வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதனால் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் கட்டாயம் வந்து மும்மொழி கொள்கையை அமுல்படுத்த வேண்டும் அப்படின்னு என்னோட அபிப்பிராயம்.
இப்போ இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, வேண்டவே வேண்டாம். தமிழ் மொழி மட்டும் இருந்தால் போதும்.
உங்களுக்கா உங்க பசங்களுக்கா?
எல்லாருக்குமே எங்கள் வாரிசுக்கு ஃபுல்லாகவே இருக்கட்டும் அதுவே.
இப்போ நீங்க சொல்றீங்களே மும்மொழிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க அவங்கவுங்க வாரிசு மட்டும் வேற வேற லாங்குவேஜ் படிக்க வைக்கிறாங்களா? அதை பத்தி
அது அவங்க படிக்கிறாங்க, படிக்கிறோம் கட்டாயப்படுத்துகிறாங்க, படிக்கிறாங்க. இல்லைன்னா படிக்காதுங்க. அதுங்களுக்கும் அந்த உணர்வு இருக்குது, தமிழ் வேணும்னு. இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்கட்டும், ஹிந்தி எதுக்கு திணிக்கிறாங்க? உங்களுக்கு மட்டும் உங்கள் நாட்டு
இந்தியை பத்தியே பேசலையே, இந்தியை பத்தி யாரும் பேசலையே.
ஹிந்தி தான் பேசுகிறாங்க. ஹிந்தி தான் மும்மொழி கொள்கையில் அதான் வருது.
மும்மொழி கொள்கையில ஹிந்தி இல்ல, ஏதாவது மூன்றாவது லாங்குவேஜ் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, எடுக்க வேண்டாம் மூன்றாவது லாங்குவேஜ், அது வேண்டாம்.
வேண்டான்னு யாரெல்லாம் சொல்றாங்க?
நாங்கள்லாம் சொல்கிறோம். அரசியல்வாதி நான் தான் அரசியல்வாதி, நானும் சொல்கிறேன். இவர் அரசியல்வாதி, அவரும் ஒரு அரசியல்வாதி.
என்ன அதிமுகவா?
நான் அதிமுக.
பாஜக அதிமுக கூட்டணி வச்சு என்ன பண்ணுவீங்க?
அவங்க என்ன சொல்றாங்க, மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. அந்த மும்மொழி கொள்கைன்னா என்ன? உனக்கு என்ன லாங்குவேஜ் தேவையோ அதை எடுத்து படி. They are not compelling you in Hindi. உனக்கு தெலுங்கு இருந்தால் தெலுங்கு எடுத்துக்கோ, கன்னடம் இருந்தால் கன்னடம் எடுத்துக்கோ, தமிழ் இருந்தால் தமிழ் எடுத்துக்கோ, உருது இருந்தால் உருது. இது யாருமே வந்து ஹிந்தியை ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. இவங்க வந்து ஒரு இதை அரசியல் ஆக்கிறதுக்கு மும்மொழி கொள்கைன்னு அதுக்கு எதிர்ப்பு சொல்லிட்டு ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்கன்ட்டு டெய்லி இதை ஒரு பாட்டா பாடிட்டு இருக்காங்க. எதுக்குமே ஒரு சொல்யூஷனுக்கு வர மாட்டாங்க இந்த ஆளும் கட்சி.
ஆனா இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு மக்கள் அப்படித்தானே எடுத்துக்கிறாங்க. பாஜக வந்து இந்திய திணிக்குது போல அப்படித்தானே எடுத்துக்கிறாங்க.
அந்த மாதிரி யாருமே இப்போ நினைக்கிறது இல்லை. எல்லாமே மாறின்னு வர்றாங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் போய் பாருங்க, இன்னைக்கு எல்லாம் இது வந்து அவசியம். National education policy is must for everybody. சின்ன சின்ன பசங்களா போய் கேளுங்க, அவங்களுமே இப்படி சொன்னாங்க. திருப்பி திருப்பி இந்த அரசியல்வாதிகள் வந்து இதை வச்சே வந்து காலத்தை ஓட்டிட்டு இருக்காங்க. மும்மொழி இது ஹிந்தி திணிக்கிறாங்க, மும்மொழி மொழி வேண்டாம். இது வந்து ரொம்ப அபத்தமான பேச்சு. இது இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸை போய் பாருங்க, எவ்வளோ அழகாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சாதான் எல்லா இந்தியா பூரா அவங்க சுற்றி வந்து எல்லா இடத்துக்கும் போய் நாளைக்கு வேலை வாய்ப்பு படிக்கிறதுக்கு எதுக்காக இருந்தாலும் அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதுதான் வந்து நிசத்திர உண்மை.
அவங்க எதுக்கு தான் அறுபத்தேழுலேருந்து அதானே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் முட்டாள். முதல்ல வந்து சாராய கடை திறந்து வச்சு அதை வச்சு மக்கள்லாம் முட்டாளாக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, இந்த மும்மொழி கொள்கையில் தெலுங்கு தான் கற்றுக்கணும் இல்லை, மெயினாக ஹிந்தி தான் கற்றுக்கணும். ஏன் அப்படின்னாக்க ஆந்திரா போனாலும் ஹிந்தி பேசலாம், சென்னைக்கு இது பாம்பே போனாலும் ஹிந்தி பேசலாம். ஹிந்தி தெரிஞ்சால் நீ உலகம் பூரா எங்கே வேணால் வேலை பார்க்கலாம். ஹிந்தி தெரியாமல் தமிழ் போய் பாம்பேயில் பேசியிருந்தேனாக்க ஏ மதராசியே யாவ் அப்படின்டுவான், சரியா போச்சு. இல்லை அதனால் ஹிந்தி அங்கேருந்து பீகார்லேருந்து வரவன் இங்கே தமிழை கற்றுக்கிறான். அப்போ பீகாரில் உள்ளவன் என்ன சொல்லுவான்? தமிழ் கற்றுக்காதவன்னு சொல்லுவானா? தமிழ் கற்றுக்கிட்டா நீ அங்கே போய் வேலை பார்க்குற.
என்ன எப்படி அதே மாதிரி அவர் இந்த எனக்கு இப்போ நீங்கள் சொன்னதில் எனக்கு முக்கியமாக எனக்கு பிடிச்சது என்னென்னா, இந்த ஆரம்ப கல்வியை வந்து தமிழில் படிக்கணும்னு சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஏன்னா இயற்கையாக வரக்கூடியது நம்ம இதுதான், நம்ம தாய்மொழி தான். அந்த தமிழாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் அவங்கவுங்க ஊரில் இருக்கிற தாய்மொழி. அந்த தாய்மொழியில் ஆரம்ப கால படிப்பு இருந்தால் அறிவு நல்லா வளரும், எல்லா சப்ஜெக்டையும் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது என்னமோ அது உண்மை, அது உலகறிந்த உண்மை. அதனால் அடுத்தது இங்கிலீஷும் ரொம்ப அவசியம்தான், இன்டர்நேஷ்னலி அவசியம். இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்கவங்களாம் வெளிநாட்டிலலாம் போய் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு அந்த ஆங்கில அறிவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஹிந்தி ரொம்ப ரொம்ப அவசியம். இது வந்து ஆக்சுவலாக உலக விஷயங்கள்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்தியாவில் ஹிந்தி கற்றுட்டாகணும், அது தமிழ்நாடு இருக்கட்டும் எந்த ஊரில் இருக்கட்டும் அவங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த ஒரு அப்பா அம்மாவை போய் கேளுங்க, ஓரளவு அவங்க படித்தவங்க அறிவுள்ள அப்பா அம்மா இருந்தால் அவங்க பசங்கள்லாம் ஹிந்தி படிக்கணுங்கிறதுல அவங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது.
நான் படிக்கிற காலத்தில் லூர்துநாதன் ஸ்ட்ரைக்கு வந்தது. அப்போ வந்து பாளையங்கோட்டையில் வந்து ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு எங்களெல்லாம் தூண்டி விட்டாங்க. அதனோட பலாபலன் நான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை இல்லாமல் இப்போ உட்காந்துருக்கேன். இந்நேரம் நான் ஹிந்தி படிச்சிருந்தேன்னா என் கூட படித்தவங்கள்லாம் இந்நேரம் பாம்பே, கல்கட்டா எல்லாரும் பேங்க் மேனேஜர் லெவலில் இருக்காங்க. நான் எனக்கு அந்த இது மொழி நான் கற்றுக்காதனால என்னை கற்றுக்க விடாமல் பண்ணிட்டாங்க. அது கற்றுட்டு இருந்தேன்னா இந்நேரம் நான் வந்து எங்கேயோ போயிருந்தேன்.
அது ஹிந்தி படிக்காத, இந்தியா திணிக்காத, அந்த இட்லியா உப்புமாவா, அது இந்தியை திணிக்காத திணிக்காத. அவங்கவுங்க அவங்க சுயநலத்துக்கு அவங்க படிக்கலாம். அது அவங்க போய் யாரும் படிக்காதன்னு இவங்க வந்து வற்புறுத்தக்கூடாது. எனக்கு ஹிந்தி தெரியும், நான் ஹிந்தி எழுதுவேன், படிப்பேன், ஆனால் பேச தான் தெரியாது. ஹிந்தி எழுதுவேன் நான். அதனால எல்லா லாங்குவேஜை கற்றுனா எல்லா நாடுக்கும் போகலாம். இப்போ நீங்கள் ஹிந்தி படிக்காத ஹிந்தி படிக்க சொல்லி நீங்கள் மட்டும் வெளி உலகம் சுற்றிட்டு வரீங்க. நாங்கள் இங்கே வந்து அடிமாடு மாதிரி அடிமையாக இங்கே தமிழ்நாட்டிலே உட்காந்துன்னு இருக்கணுமா? அவங்களுக்கு போதும், எனக்கு தேவை எக்ஸ்ட்ரா மொழி எனக்கு தேவையாச்சே, நான் படிக்கணும் ஆர்வப்படுறேன், அது ஏன் நீங்கள் படிக்காதேன்றீங்க? எனக்கு விருப்பம் இருக்குது, நான் படிக்கிறேன், ஹிந்தி படிக்கிறேன். எல்லா
கர்நாடகாவிலையும் ஹிந்தி பேசுகிறாங்க எல்லாருமே லாங்குவேஜ், ஆந்திராவிலையும் பேசுகிறாங்க. அதே வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷன் எடுத்துக்கிட்டீங்க, இந்தியை போட்டுக்கானா அதை மட்டும் வேண்டான்னு அழிக்கிறேன், எனக்கு இருமொழி கொள்கை போதும், சென்னை அப்படின்னு போட்டால் போதும். எதுக்கு நீ இந்தியில மேலே எழுதிருக்க கொண்டு தார பூசு பூசேன் வச்சு உள்ள தூக்கி உள்ள வச்சிருவான். கேட்டால் உடனே மோடி எங்கள் தலையில வைக்கிறான். அரசியல் கட்சி தலைவர்களுடைய பசங்களே ஹிந்தி கற்றுக்கிறானுங்க. அதனால் மும்மொழி கொள்கை தான் வேணும். இப்போ அரசியல் தலைவர்கள் பசங்க வாயை பொத்திக்கிட்டு சோமா பின்பக்கமாக ஹிந்திக்கு போய் கற்றுக்கிறாங்கிறான். என் பையன் பேரனே படிக்கிறான், ஹிந்தி தான் படிச்சுட்டு இருக்கான். நான் போய் ஹிந்தி படிக்காதேன் பண்ண. என் பையன் இப்படியே அவனை காசி யாத்திரைக்கெல்லாம் அழைச்சின்னு போவேன். அவனை ஹிந்தி படிக்க வைக்கல, ஆனால் அவன் என்கிட்டேருந்து ஹிந்தி கற்றுக்கிட்டான். நான் பேச பேச அவன் அப்பாடா இவன் ஃபுல்லாக ஹிந்தி பேசுவான்.
ஹிந்தி கற்றுக்கிட்டிங்கன்னா மோடிஜி என்னெல்லாம் நல்லது செய்கிறாரோ இவங்க காதில் விழுந்து அவர் நல்லது செய்து மண்டையில் ஏறிடும். ஏறினோடனே எல்லாரும் மோடிக்கு ஓட்டி போட ஆரம்பிச்சிருவீங்க. இப்பயே பிரெயின் வாஷ் பண்ணி உனக்கு ஹிந்தியே தெரியாத முட்டாளாக்கிட்டோம்னா அவர் சொன்னது எதுவுமே உங்களுக்கு ஏறாது. அதனால அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி ஹிந்தியே படிக்க முடியாதபடி எங்களை தவிர்த்துட்டாங்க அப்போவே. இதுதான் மெயின் ரீசன். இப்போ அதை சொல்லி சொல்லி தான் ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அவங்க ஓட்டு வாங்கணும் மெயினாக, அதுதான் ரீசன்.